8 கோடி தமிழர்களை அவர் வழி நடத்துகிறாரா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திக்க வேண்டும். அவருக்கு மருத்துவ சோதனைகளை செய்ய வேண்டும் என்பதை மக்கள் இன்று சொல்லிக்கொண்டு இருக்கிறார்கள். மக்கள் பெரும் அச்சத்தை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். இங்கே தமிழக மக்களுக்கு எது நடந்தாலும் கேட்பதற்கு இல்லை என்ற நிலை மாறி செந்தமிழன் சீமான் வந்த பிறகு மிகப்பெரிய படையை உருவாக்கி அவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே நாம் இங்கு கூடியிருக்கிறோம். தலைவர் படையிலே 25,000 வீரர்கள் தான் இருந்தார்கள். அவர்களை வீழ்த்தவே 20 நாடுகள் ஒன்று கூடியது. நமது படையிலே 25 லட்சம் வீரர்கள் இருக்கிறார்கள். நாம் ஒன்றிணைந்து அடித்தால் அவர்கள் பல இந்த 200 நாடுகளும் சேர்ந்தாலும் நம்மை வீழ்த்த முடியாது. ஆகவே நாம் அறவழியிலே போராடுவதுதான் இவர்கள் நமது உரிமைகளை கொடுக்க வேண்டும். அண்ணன் சீமான் அவர்கள் வழியில் நாம் அறவழியிலே போராடி கொண்டிருப்பது இவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. அதை தொடர்ந்து நாங்கள் அறவழியில் போராட வேண்டும் என்றால் எங்கள் தமிழர்களின் உரிமைகளை நீங்கள் நிலைநாட்ட வேண்டும் என்று ஆட்சியாளர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கிறோம். ஒரு சின்ன ஒரு கருத்து படம் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம், அவங்க மாப்பிள்ளை பார்க்குறாங்க. எல்லா மாப்பிள்ளையும் படித்தவர், பண்பாளவர், வசதியானவர்கள், இப்படி பல தரப்பட்ட மாப்பிள்ளையும் வந்து பார்க்குறாங்க. அந்த பெண்ணுக்கு பிடிக்கவே இல்லை. பிறகு அந்த பெண்ணிடமே கேட்குறாங்க, அம்மா உனக்கு எந்த மாதிரியான மாப்பிள்ளை வேணும் சொல்லுங்க அப்படின்னு. அந்த பொண்ணு அந்த பயோடேட்டாவில் எடுத்து குறிப்பு எடுத்து சொல்லுது, இங்கே எந்த கட்சியை சேர்ந்த மாப்பிள்ளைன்னு அதில் குறிப்பு எழுதி கொடுக்குது. ஏமா கட்சியை சேர்ந்த மாப்பிள்ளை சொல்றீங்க, கட்சிக்கும் மாப்பிள்ளைக்கும் என்ன சம்பந்தம், எந்த கட்சியாக இருந்தால் என்ன அப்படின்னு. அந்த பொண்ணு சொல்லுது, இல்லை திமுக மாப்பிள்ளையா இருந்தால் எனக்கு பரவாயில்ல, அந்த மாப்பிள்ளை திமுக இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிட்டு விருப்பப்படுறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அப்பா கேட்குறாரு, ஏமா இப்படி ஒன்று இது சொல்கிற கண்டிஷன் போடுற அப்படின்னு. இல்லைப்பா, திமுகவில் இருப்பவர்கள் தான் கொடுப்பதை வாங்கி கொண்டு கடைசி வரை கொத்தடிமைகளாக இருப்பார்கள், எனவே நான் அவரை திருமணம் முடிக்க விருப்பப்படுகிறேன் என்று சொல்றார். இதை ஏன் கூறுகிறேன் என்றால், இந்த நாட்டிலே எந்த பிரச்சனை நடந்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. அவர்களுக்கு தேவை 200 ரூபாய் இருந்தால் போதும். அந்த 500 ரூபாய்க்காகவும் 200 ரூபாய்க்காகவும் நம் நாட்டை காட்டி கொடுக்கிறார்கள். நமது மக்களின் வாழ்வுரிமை பறிப்பவர்களை எதிர்த்து கேள்வி கேட்காமல் நம் மீது கேள்வி கணைகளை தொடுக்கிறார்கள். எனவே இந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும் என்றால் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி கட்டிலே ஏற வேண்டும். அதற்கு விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் ஒரு அச்சாரமாக அமைய வேண்டும். அப்போதுதான் 2026ஆம் ஆண்டு கோட்டையிலே Naam Tamilar கட்சி ஆட்சியை பிடிக்கும். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஆட்சி அரியணை ஏந்து இந்த மக்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுப்பார் என்று கூறிக்கொள்கிறேன். எனவே இந்த தொகுதியில் வாழும் மக்கள் அனைவரும் பணத்திற்காக இல்லாமல் இந்த இனத்திற்காக ஒளிவாங்கி சின்னத்திலே தங்கை அபிநயற்காக வாக்களிக்க வேண்டும் வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் சத்யா அவர்கள்.